கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லிருந்து கர்த்தர் உடன்படிக்கையின் தெய்வம்னு சொல்லி நம்முடைய தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் உடன்படிக்கையின் தெய்வம். அவர் வந்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உடன்படிக்கை கொடுக்கிறார். அநேக உடன்படிக்கை, இது இது நீங்கள் கீழ்ப்படிந்து நடந்தால் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீங்கள் கீழ்ப்படியலைன்னா உங்கள் மேலே சாபம் வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதே போல தான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாமும் இப்போ அவருடைய கற்பனைகள் ஆண்டு தந்திருக்கார். நம்மளும் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து, அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து, பரிசுத்த நமக்கு சொல்கிறார் சொல்கிற ஆலோசனை கீழ்ப்படிந்து நம்ம நம்ம அவருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம நடக்கிற பொழுது ஆனால் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். இதனை கிறிஸ்தவர்கள் இன்றைக்கி அறிந்து கொள்றதில்லை. நிறைய பேருக்கு இது தெரியல. சர்ச்சுக்கு வருவாங்க. ஆரம்ப நாட்கள் ஆண்டவர் நம்ம வந்து ஆண்டுடைய புறஜாதியிலேருந்து வந்திருப்போம். ஆலயத்துக்கு வந்து நம்ம ப்ரேயர் பண்ண உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். போக போக அவர் வந்து நம்ம அவருடைய உடன்படிக்கையில் வளரணும்னு அவர் விரும்புவார். அவருடைய கட்டளையில் நம்ம கை கொண்டு வா கை கொண்டு அதன்படி நம்ம நடக்கணும், அவருடைய பிள்ளையாக மாறணும், அவர் அவரோட நடக்கணும், அவர் நம்மளோட கூட நடக்கணும் அப்படின்னு அவர் விரும்புவார். அதனால் நம்மளோட அவருடைய ஆலோசனை நடக்கிற பொழுது தான் ஆண்டவர் நம்மளை நடத்த முடியும். அதனால் ஆண்டவருடைய கற்பனை கொடுத்து நம்மளை அதன்படி வா நம்மளை வாழ வாழணும்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் மரித்து பரமேறி போக முன்னாடி சீஷர்கிட்ட சொல்கிறார். அதாவது நாங்கள் வந்து நான் நான் வந்து சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், அது அதே போல் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு கற்பித்த கற்பனைகள்லாம் அவர் கை கொள்ளும்படி அவருக்கு உபதேசம் பண்ணுங்கள்னு சொல்கிறார். அப்போ கிறிஸ்தவர்களாக நான் இருக்கிற நாம் வந்து நமக்கு தேவைகளுக்கு மட்டும் ஆண்டு நாடி போக முடியாது. நமக்குன்னு ஆண்டு சில கற்பனைகள் கட்டளைகளை வச்சிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மாத்திரம் இல்லை, புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள்னு சீஷர்களுக்கு சொல்கிறார். அப்போ நம்ம கை கொள்ள வேண்டிய அவருடைய பிரமாணம் இருக்குது. அப்போ நம்ம அதை கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது தான் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். வெறுமனே ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி பிரச்சனை வரும்போது ஓடி போய் ஓடி போய் போய் ஆண்டவருக்கு கெஞ்சி அழுது சில சில ஒன்று ரெண்டு அர்த்தங்கள் பெற்றுக்கொள்ளும். எல்லா நாளும் அது நமக்கு பலிக்காது. ஆண்டவர் இவளை பார்த்துட்டே இருப்பா, இவன் எனக்கு பிரியமாக நடக்கிறாளா, நடந்தால் தான் இவளை ஆசீர்வதிப்பேன்னு நினைப்பார். அப்போ நம்ம நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் உடன்படிக்கையின் தெய்வம். அப்போ நம்ம ஆண்டோட பிரியமாய் வாழணும், அதுக்கு ஆண்டு ஆலோசனை கேட்கணும். அப்படி நடக்கும்பொழுது தான் நமக்கு வந்து பர்மனெண்ட்டாக ஆண்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டு ஆண்டு நம்ம நடக்க முடியும் நடக்க முடியும் அதனால் நடக்க முடியும். அதனால் நீங்கள் நம்ம வந்து இதை தெரிந்து கொள்ளணும். நம்ம ஆண்டவர் வந்து எப்படிப்பட்டவர், அவர் வந்து எப்படிப்பட்டவர், உடன்படிக்கை தெய்வம். நம்ம இந்த வேத ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்ம அதன்படி நடக்கிற பொழுது அவர் வந்து முழுமையாக அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அடியார் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள் இது போல் ஆண்டவர் வந்து பரிசுத்த அபிஷேகத்தினால் நிரப்பினார். அப்போ அநேக பிரச்சனைகள் வந்தபோது ஆண்டோட சமூகத்தில் எனக்கு வந்து தெரியாது. முதல்ல ரட்சிக்கப்பட்ட பிரஜாதிலிருந்து நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது ஆண்டவர் நம்முடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம ஜெபத்துக்கிட்ட அற்புதங்கள் செய்வார். பிறகு போக போக நம்முடைய பிரச்சனைகள் வரும்பொழுது அதே போல் போய் ஜெபம் பண்ணால் ஆண்டவர் ஒன்றும் செய்ய மாட்டார். ஆண்டவர் சொல்லி, நீ கற்பனை கை கொள்ளு, என்னுடைய என்னோட வசனப்படி நீ வாழு, நட, அப்போ நான் உனக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்க நடக்க ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். அப்போ அதே மாதிரி எல்லாருக்கும் அப்படி தான் ஆண்டவர் செய்வார். அது அது வே ஆண்டவர் வச்சிருக்கிற நியமம். அது நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களை தெரிந்து கொள்ளலை. தங்கள் தவறுகளை உணர்ந்து தெய்வத்துக்கு தெய்வத்தினுடைய இந்த காரியங்களை புரிந்து கொண்டு நம்ம திருத்தி திருத்தி கொண்டு வசனத்தின்படி நம்ம வாழ பழகும்போது ஆண்டவர் நம்மளை நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம சந்ததிகள் எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆனால் நாம் வந்து நம்ம இந்த வேத ஆண்டவர் உடன்படிக்கையின் தெய்வம் என்பதை எப்போதும் மறக்காதபடிக்கு நம்ம ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ நம்ம கவனமாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை வந்து நம்மளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வ வளர்த்தி எடுப்பார். அநேக அவரை போல மாற்றுவார். நம்ம அவருடைய கற்பனை கை கொண்டு வாழ வாழ நம்ம அவரை போல மாறும். நம்ம சிந்தை அவரை போல மாறும். நம்ம சாதா விசுவாசியாக இருந்தாலும் நம்ம அவர் வந்து நம்மளை அவரை போல மாற்றி அவரால் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளை உயர்த்தி வைப்பார். நம்ம பிரியமாக வாழும்பொழுது ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்க முடியும். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் இதே போல் அவருடைய கற்பனை கை கொண்டு நம்முடைய ஒரு நம்ம ஜெபம் கேட்கப்படல, பிரச்சனைக்கு ஏன் தீர்வு வரல அப்படின்ற போது நீங்கள் அவர்கிட்ட ஆலோசனை ஏன் அவர்கிட்ட நம்ம ஜெபிக்கிற பொழுது ஆலோசனை கேட்கிற பொழுது கர்த்தர் சொல்லுவார், வசனத்தின்படி வாழ வாழணும். அநேக ஆலோசனை கொடுப்பாருங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம நம்மள்ட்ட அநேக குறைகள் இருக்கும் அவருடைய பார்வையில். நம்ம அதை திருத்திக் கொள்கிற பொழுது ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அற்புதம் செய்வார். அற்புதம் செஞ்சு அநேகருக்கு உங்களை மாத்திரம் இல்லாமல் அடியாருக்கு செய்த மாதிரி உங்களை ஆசீர்வதித்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதம் வைப்பார். நாம் ஜெயிப்போம். அருமையான அருமையான இயேசப்பா, எங்களை உண்மையாக நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனேப்பா, ஆண்டவரே, நாங்கள் அந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீர் கொடுத்த இந்த பாக்கியத்துக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, இந்த வசனம் கேட்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தூரத்தனையாய் பலன் கொடுக்கணும் ஆண்டவரே. அவர்களுடைய வேத ரகசியங்களை அறிந்து கொண்டு உடன்படிக்கை தேவனை அறிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய உடன்படிக்கைக்குள் வந்து அவர்கள் வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அவர்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேணுமென ஜெபிக்கிற ஆண்டவரே, நீங்கள் அப்படி செய்ய வேணுமென ஜெபிக்கிறப்பா. எங்களை தாழ்த்தி உடைய சமத்தை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, துதிகன மகிமையில உமக்கே செலுத்துகிறப்பா. அன்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் பேரில் ஜெபம் கேட்கும் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.